Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற சிக்கன் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். அது என்னன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான். அதை எப்படி மேரினேட் பண்ணிவிட்டு எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்றது பார்க்கலாம் வாங்க. சிக்கன் ஒரு முந்நூறு கிராம் எடுத்துருக்குது. அது கொஞ்சம் மேரினேட் பண்ணணும். அதுக்கு தயிர், கெட்டி தயிர் ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி சேர்த்துக்கலாம். புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துங்க. கொஞ்சோண்டு உப்பு. இது மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கு போட்டு அப்புறம் மசாலாலாம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக எலுமிச்சம்பழம். அது சிக்கன் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், ஜூஸியாகவும் இருக்கும். ஒரு இது அரை பழத்துலேயே கொஞ்சம் தான் புழிஞ்சிருக்குது. இது உப்பு, தயிர், எலுமிச்சம்பழம் கலந்து வச்சுருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் சாஃப்ட்னு ஆகும், அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு மசாலாலாம் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி ரெண்டும் கலந்து அரைச்சி வச்சுக்கிது. இது ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், இது காஷ்மீரி மிளகா, இது காரம் இருக்காது, சும்மா கலருக்காக தான். இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். அவ்வளோதான். இதெல்லாம் க சேர்த்து கலந்துடலாம். இது மசாலா எல்லாம் போட்டு வச்சுருக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷமாக ஒரு பத்து நிமிஷமாக ஊறின்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பானால எண்ணெய் காய வச்சு சூட் பண்ணலாம். அதனால் இது இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணலாம். இப்போ பா அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம சூடு பண்ணலாம். இது கொஞ்சமாக ஊற்றி எண்ணெய் இருக்கலாம். அது எண்ணெய் திருப்பி வேஸ்ட்டாகி போடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு ஃப்ரை பண்ணணும். இல்லைன்னா சுட்டு எண்ணெயே அவ்வளோ வேஸ்ட் ஆகிடும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வந்துருக்குது. இப்போ இதில் நம்ம கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். இதில் அரிசி மாவு ஒரு ஸ்பூன். அதுதான் வந்து இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இது சிக்கனும் கொஞ்சம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணலாம். தயிரும் லெமனும் போட்டுக்கிறோம். அதுக்கு பதில் நம்ம அது இல்லாமல் வெறும் முட்டை கூட ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை போட்டோம்னா தயிர் போட தேவையில்லை. அது போட்டால் கூட நல்லா பைண்டிங் ஏஜென்ட்டாக நல்லாயிருக்கும். அது இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ எடுத்துடலாம்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. நல்லா அது மேலே பாருங்கள் கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. இது செய்யறதுக்கு நமக்கு அரை மணி நேரம் தான் தேவைப்படும். இது கலர் கூட போடல, அந்த காஷ்மீரி மிளகா போட்டதே நல்லா கலர்ஃபுல்லாக வந்துக்குது. ஃபுட் கலரே எதுவுமே சேர்த்தலை. அது உடம்புக்கும் அவ்வளோ நல்லதில்லை. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டோம்னா அது கலர் போட்டு போடுவாங்க, எண்ணெய் எல்லாம் பழைய எண்ணெயில் கூட யூஸ் பண்ணுவாங்க. இது சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான், எல்லாருக்குமே பிடிச்சது. இது வச்சு நம்ம ஃப்ரை ரைஸ் கூட இந்த சிக்கனை தூள் பண்ணி போட்டு நம்ம சிக்கன் ஃப்ரை ரைஸ் கூட செஞ்சால் நல்லாயிருக்கும். அது மாதிரி கூட இன்னொரு நாள் அந்த வீடியோ நான் போடுறேன் நான் சிக்கன் இதுமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா வந்தால் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் இதேமாரி ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். And then by.